Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்தே நிமிஷத்தில் சுலபமான வெங்காய சட்னி எப்படி நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு இந்த சட்னியை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சட்னி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காய சட்னி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு புளியங்கட்டை சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இந்த புளி வந்து இந்த எண்ணெயிலே சேர்த்துட்டா தான் இந்த புளியோட பச்சை வாசனைலாம் போகும். இப்போ ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, இது கூடவே மூணு பல் பூண்டு தோலோடவே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போது நான் இது பருப்பெல்லாம் கலர் மாதிரி வரத்துக்கு முன்னாடியே நம்ம இதில் நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மூணு நாலு குத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையெல்லாம் இது போல் நம்ம நிறைய சேர்த்தோன்னா சட்னியில் டேஸ்ட்டும் அதிகமாகும், அது இல்லாமல் நமக்கு உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வெங்காயத்தோட கலர்லாம் மாறி இந்த பச்சை வாசனை போகிட்டு கொஞ்சம் கலர் மாதிரி வரணும் வெங்காயம். இதை நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு இது போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டோன்னா இந்த வெங்காயம் இந்த அளவு கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த நேரம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த சூடுலேயே நம்ம இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடைச்ச கடலை சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு தேங்காய் பத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த சூடுலேயே இதை கலந்து விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம இதை தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுடலாம். இது அப்படியே ஃபேன் காற்றுலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனா போதும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு சட்னி எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம இந்த சட்னியை தாளிச்சிக்க போகிறோம்.
இந்த சட்னிக்கு தாளிக்கிற விதமும் ரொம்ப முக்கியம். இந்த சட்னி தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். சூடானோடனே இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாம். சீரகம் சேர்க்கறதுனால நமக்கு இந்த சட்னியோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு வரமிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதை எடுத்து அப்படியே சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு நல்லா டேஸ்டியான வெங்காய சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. Thank you, bye bye.